விரட்டுவோம்,
பாஜகவை விரட்டுவோம்,
பாஜகவை விரட்டுவோம்,
பாஜகவை விரட்டுவோம்,
பாஜகவை விரட்டுவோம்,
மோடி ஆட்சியை விரட்டுவோம்,
மோடி ஆட்சியை விரட்டுவோம்,
மோசடி ஆட்சியை விரட்டுவோம்,
மோசடி ஆட்சியை விரட்டுவோம்.
தலித்துகளின் எதிரி மோடியே,
தலித்துகளின் எதிரி மோடியை
விரட்டுவோம், விரட்டுவோம்,
விரட்டுவோம், விரட்டுவோம்.
இஸ்லாமியர்களின் எதிரியே,
இஸ்லாமியர்களின் எதிரியே
மோடியை விரட்டுவோம்,
மோடியை விரட்டுவோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
இவிஎம் மிஷினை ரத்து செய்.
விரட்டுவோம், விரட்டுவோம்,
விரட்டுவோம், விரட்டுவோம்.
மோடியை விரட்டுவோம்,
மோடியை விரட்டுவோம்.
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
ஜனநாயக படுகொலையை செய்யாதே,
ஜனநாயக படுகொலை செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
பெண்களை நிர்வாணப்படுத்தாதே,
பெண்களை நிர்வாணப்படுத்தாதே,
பெண்களை நிர்வாணப்படுத்தாதே,
பெண்களை நிர்வாணப்படுத்தாதே.
விரட்டுவோம், விரட்டுவோம். செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
திருட்டு மிஷினை ரத்து செய்,
திருட்டு மிஷினை ரத்து செய்,
மோசடி மிஷினை ரத்து செய்,
மோசடி மிஷினை ரத்து செய்,
மதவரி பிடித்த மிஷினை ரத்து செய்,
மதவரி பிடித்த மிஷினை ரத்து செய்,
ஜாதி வரி பிடித்த மிஷினை ரத்து செய்,
ஜாதி வரி பிடித்த மிஷினை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
இவிஎம் மிஷினை ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்.
இவிஎம் மிஷினை ரத்து செய்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்திய கூட்டணி வெல்லட்டும்,
இந்திய கூட்டணி வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்திய கூட்டணி வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்திய கூட்டணி வெல்லட்டும்.
இந்தியா கூட்டணி வெல்லட்டும்.
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக,
ஓங்குக, ஓங்குக.
ஓங்குக, ஓங்குக.
இஸ்லாமியர்களின் ஒற்றுமை ஓங்குக,
இஸ்லாமியர்களின் ஒற்றுமை ஓங்குக,
தலித்துகளின் ஒற்றுமை ஓங்குக.
தலித்துகளின் ஒற்றுமை ஓங்குக.
வாழ்க, வாழ்க, வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க.
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
அரசியல் அமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்,
ஜனநாயகத்தை பாதுகாப்போம்.
விரட்டுவோம், விரட்டுவோம்,
விரட்டுவோம், விரட்டுவோம்,
ஜனநாயகத்தை விரட்டுவோம்,
ஜனநாயகத்தை விரட்டுவோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம்.